ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய சஜஷன்ஸ் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ன ஒருத்தர் நாணல் பூவை வெட்டிக்கிருக்காரு, இன்றைக்கி என்ன கண்டென்ட்டு, என்ன டீட்டெயில்ஸு, ஸோ அதுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாணல் வந்து அதோட இப்போ நாணல் எங்கெல்லாம் வளரும்? ஸோ ஆத்தோரம், வாய்க்கால், அதாவது வாய்க்கால் ஓரம், அதாவது எங்கெல்லாம் நீர் பாசனம் இருக்கும் அந்த ஓர கரைகள் எல்லாமே வந்து நாணல் வளர்ந்து நிற்கும். நமக்கு மேக்ஸிமம் வந்து இந்த நாணலோட என்னென்னா ஒரு வேலியாக இருக்கும், ஒரு களை மாதிரி இருக்கும். நம்ம அப்பப்போ பாதை சீரமைக்கும் போது அதை கட் பண்ணி போட்டுருவோம். ஓகேங்களா? ஆனால் இப்போ இந்த நாணல் பூவே ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர், நான் ஊரில் ஜஸ்ட்டு வாக்கிங் மாதிரி போய்க்கிருந்தேன். அப்போது ஒரு ஐயா வந்து இந்த மாதிரி நாணல் பூவெல்லாம் வந்து வெட்டி கலெக்ட் பண்ணிக்கிருந்தார். ஓகேங்களா? ஸோ நான் எதேச்சியாக வந்து அந்த ஐயா கூட வந்து ஜஸ்ட்டு கேட்டேன், ஐயா என்னய்யா நாணல் பூவெல்லாம் வெட்டி கலெக்ட் பண்ணுறீங்க, என்ன ரீசன், எதுக்காக பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இந்த நாணல் பூவை வந்து ஒரு பூ வந்து 75 காசு. ஸோ நான் எத்தனை இது கட் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு காசு தருவாங்க அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? சரி, இது எப்படிங்கய்யா நீங்கள் எங்கேருந்து வாரீங்க அப்படி டீட்டெயில்ஸ் கேட்டேன். அவர் வந்து பெரிய குளத்துலேருந்து வராரு. பெரிய குளம் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் இங்கே இருக்கிற ஏரியாவுக்கும் இப்போ வெற்றாரில் இப்போ கட் பண்ணுற ஏரியாவுக்கும் பெரிய குளத்துக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அங்கேருந்து இந்த நாணல் பூவை கட் பண்ணுறதுக்காக இந்த வந்திருக்காரு. ஸோ டெய்லி இந்த மாதிரி இங்கே மட்டும் இல்லை, எங்கெல்லாம் வந்து வாய்க்கால் ஓரம், ஆத்தோரம் இந்த மாதிரி நாணல் செடிகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி போய் கலெக்ட் பண்ணுவார். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு நான் கேட்டேன்னா, ஸோ இந்த மாதிரி எதேச்சியாக வந்து யாராவது போகும்போது வரும்போது பஸ்ஸில் அந்தந்த ஊருக்காரங்கிட்ட கேட்பாங்களாம், இந்த ஏரியாவில் வந்து நாணல் செடி இருக்கா, அங்கே ஏதாவது நாணல் பூ பூத்துருக்கான்னு சொல்லி விசாரிச்சுக்கிடுவாராம். ஸோ அந்த மாதிரி விசாரித்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு திரும்ப அங்கேருந்து பெரிய குளத்துலேருந்து கிளம்பி இந்தந்த ஏரியாவில் வந்து கட் பண்ணி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி கொண்டு போவார். அப்பயே இவரோட நேமு, ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கேட்டேன். ஸோ இவர் பேர் வந்து ராசுன்னு சொன்னார். இவருக்கு வந்து 3 பெண் குழந்தை, ஒரு பையன் இருக்காங்க. 3 பெண் குழந்தையும் கட்டி கொடுத்துட்டாங்க. பையன் வந்து அதே ஊரில் வந்து இவர் இருக்கிற அந்த பெரிய குளத்தில் வந்து அங்கே ஏதோ வாட்டர் டேங்கில் தண்ணி எடுத்து விடுற ஊராட்சியில் ஏதாவது ஒரு உறுப்பினராக வேலை பார்க்குறான்னு சொன்னார். இவர் வந்து அவங்க மக வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்களாம்.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு வயசாச்சுங்க, அதனால வந்து வீட்டிலே உட்கார முடியாது. ஸோ நம்மளும் கொஞ்சம் 5, 10, 100, 200 ஏதாவது வீட்டில் கொடுத்தா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்து ஒரு மரியாதை இருக்கும். அதனால தான் நான் வந்து இப்படி வந்து அலையிறேன்னு சொன்னார். ஸோ உண்மையிலேயே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85 வயசு மேலே இருக்குது. இவர் வந்து இந்த வயசில் வந்து ஊரை தாண்டி எங்கெங்கேயோ மாறி வந்து நாணல் பூவை கலெக்ட் பண்ணி, இந்த நாணல் பூ பார்த்தீங்கன்னா ஒன்று 75 காசு தான். அவர் மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு 500 கட் பண்ணலாம், 400 கட் பண்ணலாம், 300 கட் பண்ணலாம். இவர் வந்து ரொம்ப ரிஸ்க்கானது. இப்போ புதருக்குள்ளே போகிறாரு, அங்கே முள் இருக்கும், உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. ஜஸ்ட்டு சும்மா அருவாளை வச்சு கிளறி விட்டு அதை கட் பண்ணி வந்து வெளியே போகிறாரு. ஆத்தோரம் போகிறாரு, அதையும் கட் பண்ணி கொண்டு வந்து போகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரிஸ்கி ஜாப். இந்த ஏஜில் இதெல்லாம் தேவையாங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் அவர்கிட்ட சரி என்ன டீட்டெயில்ஸ்னு கொஞ்சம் கேதர் பண்ணிக்கலாம் பார்க்கும்போது, இந்த நாணல் பூவை என்ன பண்ணுவார், இவர் கொண்டு போய் ஒரு வியாபாரிகிட்ட கொடுப்பாங்களாம். அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு பூ வந்து 75 காசு. இந்த பூ ஒரு வியாபாரிகிட்ட கொடுப்பாங்க, அந்த வியாபாரி கொண்டு போய் இன்னொரு வியாபாரிக்கு வந்து சேல் பண்ணுவாங்களாம். அவங்க என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து இவர் கேட்டுக்கிறதுக்கு இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை. இவர் அன்றாடம் வந்து இந்த மாதிரி நாணல் பூவை வந்து கலெக்ட் பண்ணி மொத்தமாக நூறு நூறாக கட்டு கட்டி மொத்தமாக கொண்டு போய் அந்த வியாபாரிகிட்ட கொடுப்பாங்களாம். கொஞ்சம் யோசிங்க, இவர் அங்கேருந்து இங்கே வாராருன்னா அதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ், இவர் சாப்பாடு செலவு, இவர் ஏற்கனவே கால் முடியாமல் ஒரு பக்கம் மெதுவாக இப்படி இழுத்து இழுத்து நடக்கிறாரு. இவ்வளவு பெயின்ஃபுல் மூமெண்ட்டோடையும் இந்த ஏஜில் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் உழைக்கிறாருன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. ஓகேங்களா, நான் அவரை மீட் பண்ணும்போது நான் எதேச்சியாக தான் இருந்தேன். ஜஸ்ட்டு என்ன பண்ணுறான்னு கேட்கலான்னு தான் போட்டேன். பட் அவர் கூட பேசும்போது அவரோட ஃபேமிலி பற்றி சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இதை விட ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று குளிக்கும்போது பாக்கெட்டில் வந்து ஒரு 50 ரூபாயோ 60 ரூபாயோ சில்லற காசு பாக்கெட்டில் வச்சுருக்காரு, பஸ்ஸுக்காக வச்சுருந்துருக்காரு. ஸோ குளிக்கும்போது என்ன பண்ணிருக்காருன்னா, அதை வந்து அவர் தெரியாமல் வந்து அலசி புளியும் போது அந்த காசு ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் வந்து சரி பஸ்ஸுக்காவது காசு இருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பேக் பண்ணி வச்சுட்டு பஸ்ஸில் போய் ஏறிட்டார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு காசு இருக்குது, ஆனால் அந்த லக்கேஜு காசு வந்து இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அவர் வந்து சரி கண்ட்ராக்டர் வந்து அலோவ் பண்ணாருன்னா போகலாம், அப்படி இல்லைன்னா இறங்கி நடந்து போகலான்னு சொல்லி முடிவில் இவர் பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டார். சரி பஸ்ஸில் ஏறி போகணும்னு கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வந்து அவர் இறங்கிட்டாங்க. ஏன் இறங்குறாங்கன்னா இந்த மாதிரி லக்கேஜ் எதுவுமே கொடுக்காதனால லக்கேஜுக்கு அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க, இல்லைனால சரி இறக்கி விட்டாங்க. கண்ட்ராக்டர் இறக்கிட்டனால இவர் இறங்கிட்டாராம். கூட ஒருத்தர் கூட வந்தவர் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இவர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. சரிங்கய்யா வாங்கய்யா நான் ஒரு 50 ரூபா தாரேன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மனுஷர் ஹெல்ப் உதவியிருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து இந்த மாதிரி திரும்ப வந்து அதே பஸ்ஸில் வந்து பெரிய குளத்தில் இறங்கி அதை போய் போட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்மளை சுற்றி நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறது, அந்த டைம்ல ஓகேங்களா, அவங்களோட நேரம் அவங்களோட சுச்சுவேஷனை வந்து எல்லாமே இருந்தாலும் பட் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக வந்து அவரை நம்ம வந்து அப்ரிசியேட் பண்ணி சல்யூட் பண்ணி தான் ஆகணும் ஓகேங்களா. நம்மளும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து வயசானவர் போகிறாரு, ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுக்குறது வந்து பெரிய விஷயமா இருக்க போகிறது கிடையாது. பட் அதனால வந்து அவர் வந்து கோடீஸ்வரனாக ஆக போகிறதும் கிடையாது. முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் இருந்தாலே போதுங்க. அதுக்கப்புறம் இவர் சொன்னார், அவர் எனக்கு கடவுள் மாதிரின்னு சொன்னார். ஸோ ஏன்னா அந்த இடத்துல வந்து நான் இவ்வளோ தூரம் நடந்து போகிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல அவர் எனக்கு கடவுள் மாதிரி சாமி மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவர் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா அவங்கள பற்றி பேசினாங்க. ஸோ இந்த ஐயாவுக்கு ஹெல்ப் பண்ண அந்த மனிதரை வந்து நான் கண்டிப்பாக அவருக்காக நான் ப்ரே பண்ணுறேன். அவங்க ஃபேமிலி நல்லாயிருக்கணும், அவங்களுடைய சந்ததிகளே நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த ஒரு மனுஷர் வந்து கஷ்டப்படும் போது நமக்கு வந்து எவ்வளவோ பேர் நல்லா இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. ஒரு மனுஷன் முடியாமல் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆள் இந்த ஏஜ்லேயும் வந்து இந்த வேலை செய்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு அன்னெசரியாக நடக்குது. நான் கண்டக்டரை குறை சொல்லலை, ஏன்னா அது அவங்க வேலையை பார்க்குறாங்க. பட் கூட இருக்கிறவர் வந்து அந்த சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஹெல்பிங் மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெல்பிங் மைண்ட் செட் தான் அவங்க வந்து ரியலி அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்மளை சுற்றி நிறையா பேர் இருக்காங்கங்க. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெருசாக போய் ஹெல்ப் பண்ண இல்லாட்டியும், பெரிய நான் ஃபேமஸ் ஆகணும் ஃபெமிலியர் ஆகணும் இல்லாட்டியும், ஜஸ்ட்டு கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கஷ்டப்படும் போது கொடுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மனசு கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம் ஓகேங்களா. அப்படி இல்லாதவங்க ஜஸ்ட் நம்ம வளர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை நம்ம தீர்க்கிறதுனா அது இருக்கிறதே பெரிய விஷயங்க. இந்த மாதிரி நல்ல விஷயம் வளர்த்துக்கலாம் ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த ஐயா கிட்ட கேட்டேன் நான், சரிங்கய்யா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, மதியம் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ண ஏது பண்ணுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், காலையில் சாப்பாடு அளவாக கொண்டு வந்தேன் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் வந்து மதியம் நான் இன்னும் சாப்பிடல, நீ போய் என்ன எங்கே போய் சாப்பிட்றது, அதனால் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நீ சாப்பாடு இல்லை, இந்த ஒரு பாட்டில் தண்ணி தான் இருந்துச்சு, அந்த தண்ணியை வச்சு தான் நான் வந்து குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணியும் குடித்தார் ஓகேங்களா. நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இங்கே இருந்துச்சு அவரோட இன்ட்ராக்ஷன் பண்ணும்போது. பட் அவர் சொல்லும்போது அப்படியே அப்படியே கொஞ்சம் கஷ்டம்தான். பாவம் இந்த வயசுலேயே வந்து இந்த மனுஷன் இவ்வளோ தூரம் வேலை செய்கிறாரு ஓகேங்களா. பட் என்னென்னா இப்போ உழைக்கிறவங்களுக்கு வந்து எப்படியாவது உழைச்சிட்றாங்க. நம்ம வந்து நாணலோட பூவு வந்து இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. சீரியஸாக வந்து நான் இந்த ஏரியாவில் தான் வந்து பிறந்து வளர்ந்து விளாண்டுருக்கேன். நாணல் குச்சி வச்சிடலாம், ஊதுகுழல் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இந்த அளவுக்கு வந்து நாணல் பூவை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியாது. இன்றைக்கி இவரை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எனக்கே தெரியுது ஓகேங்களா. ஸோ இது நம்ம ஈஸியாக வந்து இந்த மாதிரி நாணல் பூ வச்சு ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாங்கிறது, ஓகேங்களா? பட் ஆக்சுவலாக வந்து இதுக்கு பிஹைண்டில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு, ஓகேங்களா? இந்த நாணல் பூவை வச்சு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் கொண்டு போகிறாங்க, அதை பற்றி தெரியலை. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சுன்னா மேபி அதை பற்றி இன்ஃபர்மேஷனை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இந்த நாணல் பூவும் ஒரு குறிப்பிட்ட சீசன் தாங்க இருக்கும், ஓகேங்களா? இது வந்து எல்லா நாளுமே எல்லா மாதங்களுமே வந்து பூக்க போகிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சீசன் இருக்கும். இதவே வந்து நம்ம அந்தந்த சீசனில் வந்து சப்போஸ் ஒரு வயசானவர் பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் யாராவது அவங்க ஏரியாவில் சப்போஸ் அவங்க நாணல் அதிகமாக இருந்துச்சுன்னா ஸோ ஜஸ்ட்டு கட் பண்ணி அவங்களே வந்து எங்கே ப்ரொமோட் பண்ணணும் என்ன ஏதுன்னு கொஞ்சம் செக் பண்ணாங்கன்னா ஈஸியாக அவங்க லோக்கல்லே வந்து சேல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ எப்படி வேப்பம், அதாவது வேப்பம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, வேப்பங்கொட்டையை பறக்கி எண்ணெய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தென்னை மரத்தை அந்த லீஃப்லேருந்து விளக்கமாறு குடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நாணல் பூவையும் கலெக்ட் பண்ணி இது ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஏதாவது பண்ணணும் செய்யணும்னு சொல்லும்போது அந்தந்த ஏரியாவில் இருக்கும்போது அதவே அவங்களே வந்து எடுத்து பண்ணலாம், ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் ஃப்யூச்சரில். ஸோ இதை அப்படியே கொஞ்சம் நான் பாசிட்டிவாக திங்க் பண்ணேன்னா, ஸோ பெரிய குளத்துலேருந்து இந்த வயசில் இந்த ஐயா வந்து இப்படி இந்த நாணல் தேடி வந்து வெட்டுறாரு பண்ணுறாருன்னா இதை டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஓகேங்களா? இதை ஏன் வந்து ஒரு பெரிய லெவல்லையோ பண்ண முடியாது? முடியும், ஓகேங்களா? நமக்கு அதை பற்றி தெரியலை, அதனால் அதை வந்து பண்ணலை, ஓகேங்களா? ஸோ விவசாயத்திலே வந்து இப்போ நாணல் வந்து வேலியாகவும் போட்டுக்கலாம் சைடில். ஸோ அந்த வேலியாக போட்டுக்கிட்டு அந்த பூவை, அதான் சொல்கிறேன், ஒரு பூ வந்து 75 காசுன்னு விற்கிறாங்க. இப்போ 75 காசு இன்னும் ஃப்யூச்சரில் மேபி அது மாறலாம். ஸோ நம்மளே டேரெக்டு ஹோல்சேலர் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நம்ம இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக தேடணும்னா நம்ம அதை பற்றி ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இதுக்கு வந்து தனியாக விவசாயம் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ கரையோரம் அது பாட்டுக்கு கிடக்கும், அடித்த மழைக்கும் வெயிலுக்கும் அது பாட்டுக்கு இருக்கும். இதில் அந்த பூ வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி அந்த ஐயா எடுத்து பண்ணுறாரு. ரொம்பவும் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது வரைக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கலாம். ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம் செய்யலாம்னு சொல்லி ஸோ ட்ரை பண்ணலாம். பண்ணுறது தப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து லைஃப்பில் வந்து என்ன சொல்கிறது, இந்த வயல் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து வெறும் மண்ணும் மண் மேடுமாவும் பாறையாக தான் இருந்துச்சு. ஸோ காடாக தான் கடந்துச்சு. காட்டை கழனியாக்குனாங்க. கழனியை வந்து இப்போ விவசாய நிலமாக்கி எல்லோரும் விவசாயம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுதுன்னா அது அடுத்தடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி யோசித்தாலே போதுங்க, நம்ம லைஃப் ஈஸியாக வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஐயா மூலியமாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் நான் கொஞ்சம் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி எல்லாத்துக்கும் கொஞ்சம் 10 பேர் தெரியிற மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் யாராவது ஒருத்தவங்க இதனால பெனிஃபிட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்கள் ஏரியாவில் இதே மாதிரி நாணல் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை பற்றி யாராவது இப்போ இப்படி சில பேர் ஆடு மாடு மேய்க்க போவாங்க, சில பேர் மற்ற வேலையை பார்ப்பாங்க. இந்த மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குது. நீங்களே அதை வெட்டி கீழே போடாமல் உங்களை சர்க்கிளில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நீங்களே வந்து ஈஸியாக வந்து அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு நீங்களே கலெக்ட் பண்ணி வச்சு உங்களுக்கு ஒரு தெரிஞ்சுச்சுன்னா அவங்ககிட்டே கொண்டு ஒரு ஹோல்சேலரோ யாருக்கோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்க டேரெக்டாக நீங்களே வந்து சேல் பண்ணலாம். அதனால உங்களுக்கு வருமானம் இருக்குது. ஓகேங்களா? நல்லது பண்ணால் நல்லது தாங்க நடக்கும். ஓகேங்களா? ஆனால் சில பேருக்கு அந்த நல்லது உடனே நடக்கலாம், சில பேர் கொஞ்சம் காலம் தாமதமாகி நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நல்லது கண்டிப்பாக ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா?
உழைக்கிறவங்க மட்டும்தாங்க எதுக்கும் துணிஞ்சவங்க. அதுக்கு உதாரணம் இந்த ராசு ஐயா தாங்க. ஓகேங்களா? பெரிய குளத்துலேருந்து இங்கே வந்து இந்த வேலை செய்கிறாருன்னா அவர் உழைப்பை நம்பி வந்திருக்காரு. ஸோ உழைப்பு இருந்தால் எங்கேயும் என்ன வேணுமா பண்ணலாங்க.
So thank you so much friends for வாட்சிங் this video. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு சில இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமெண்ட்ஸில் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இனி நம்ம அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், நல்ல ஒரு டீட்டெயில்ஸோடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக I will come back. Okay, thank you so much friends. சரி, இந்தாங்க, இந்த என்னால் முடிஞ்சது.
உனக்கு நல்ல மாதிரி வேலை கிடைக்கணும்.
ஆ, நல்லா இருக்கும்.
இல்லை.
சரிங்க, போய் வாங்க, போய் வாங்க, ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்கு, போன இடத்துல நல்லா இருக்கணும் சாமி.
சரிங்க சரிங்க, சரி பார்த்து போங்க.
ஆ சரி சாமி.
ம், அந்த எடுத்தார் எடுத்தார்.
இந்த துறைக்கு வேணும்ல.
ம், இந்தாங்க.
பார்த்து வரீங்களா?
ஆ சரிங்க. ம் சரிங்க. அவ்வளோதாங்க, இதை விட என்னங்க இருக்குது. ஸோ ஐயா கூட இவ்வளோ தூரம் பேசி இருந்தோம். அவருக்கு பெரிய அளவில் பண்ண முடியாட்டி ஒரு சின்னது ஒரு பஸ் ஃபேருக்காக வந்து கொடுத்து உதவணும், அவ்வளோதாங்க. ஐயா ஏற்கனவே சொன்னார், நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் வருமானம் கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னார். ஸோ இருந்தாலும் இப்போ ஐயா ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. பாய்.